நண்பர் வெள்ளத்துரை வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. இவர் வந்து ஒரு ஷூட்டில் ரெஸ்பாண்டண்ட்டாக இருக்கார், அதாவது எதிர் தரப்பு பிரதிவாதியாக இருக்கிறார். இவங்க தரப்பில் கவுண்டர் போட்டிருக்காங்க. கவுண்டர் போட்ட பிறகு அந்த இதில் ஸ்டேஜில் வந்து எவிடன்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. அதனால் எந்த எவிடன்ஸை தர வேண்டும் அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதாவது தம்பிக்கு இந்த ஆடியோ வந்து தெளிவை கொடுக்கும் என்று நினைக்கிறேன். நண்பர்களே, நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven. உங்களுக்கு சட்ட சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா இது மாதிரி பதிவிட்டால் நிச்சயமாக எனக்கு டைம் இருக்கும்போது இந்த மாதிரி பதிவுகளை போடுகிறேன். அந்த பதிவுகள் உங்களுக்கு சட்டத்தை தெரிந்து கொள்ளவும் சட்டத்தை புரிந்து கொள்ளவும் உதவியாக இருக்கும். சரி, சப்ஜெக்டுக்கு வந்துடுவோம். இங்கே வெள்ளதுரை தம்பி வந்து போட்டிருக்க விஷயம், அதாவது எனக்கு பதிவிட்ட விஷயம், I A one of twenty five, அதில் கவுண்டர் ஃபைல்டு, அதாவது R one to R three, அதாவது பிரதிவாதி ஒன்றிலிருந்து மூன்று மூணு வரைக்கும் கவுண்டர் ஃபைல் பண்ணியாச்சு. எவிடன்ஸுக்காக ஒத்தி வைக்கப்படுகிறதுன்னு போடப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு வழக்கு தாக்கல் செய்கிறோம் அப்படின்னா அதை வந்து பிளைண்ட்டுன்னு சொல்லுவாங்க, வாதுரைன்னு சொல்லுவாங்க. அந்த வழக்கில் இடைக்கால மனு ஏதாவது தாக்கல் செய்யப்பட்டால் அதை இடை இடையீட்டு மனுன்னு சொல்லுவாங்க, இடைக்கால மனுன்னு சொல்லுவாங்க. அதை ஆங்கிலத்தில் ஐஏ பெட்டிஷன் அப்படின்வாங்க, இன்டர்லோகேட்டரி அப்ளிகேஷன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு இடைக்கால மனு அவருடைய வழக்கில், அவர் பிரதியாக பிரதிவாதியாக இருக்கின்ற வழக்கில் வந்து தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு பிரதிவாதி தரப்பில், அதாவது நண்பரோட வெள்ளைத்துறை வெள்ளத்துறையோட த தரப்பில் கவுண்டரும் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த அந்த க போடப்பட்ட இடையீட்டு மனுக்கு பதிலும் போட்டிருக்காங்க. போட்ட பிறகு எவிடன்ஸ் அப்படின்ற வார்த்தை பல இடங்களில் வந்து எவிடன்ஸ்ன்னு போடுவாங்க, சில மேஜிஸ்ட்ரேட் வந்து என்கொயரின்னு போடுவாங்க. இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மீனிங்கை கொடுக்கறது தான். அதாவது நீங்கள் அவங்க போட்ட ஒரு இடைக்கால மனுக்கு நீங்கள் பதில் போட்டிங்கன்னா, போட்ட பிறகு என்கொயரின்னு போட்டாலும் எவிடன்ஸ்னு போட்டாலும் அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வாதம் செய்வார்கள். அதுதான் மேட்ரு. அந்த இடைக்கால மனு சம்பந்தப்பட்டதை வாதம் செய்வதை தான் வந்து என்கொயரி, எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. வேற ஒன்றும் அதில் தம்பி நினைக்கிற மாதிரி எவிடன்ஸ் அப்படின்னா எவிடன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கான சாத்தியக்கூறு அதில் இல்லை. அதாவது என்னென்னா, இடைக்கால மனுக்கு பதில் போடுறீங்க, பதில் போட்ட பிறகு இரு இரு தரப்பும் வாதிட வேண்டும். வாதிட வா வாதிட்ட பிறகு தான் ஒரு உத்தரவை போடுவாங்க. அது இடைக்கால உத்தரவு. அந்த உத்தரவுக்கு அந்த உத்தரவு போடுவார்கள். அந்த விசாரணைக்கு தான் எவிடன்ஸ் அல்லது என்கொயரி என்று சொல்லப்படும். இப்போ தம்பிக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த ஸ்டேஜில் நீங்கள் செய்ய வேண்டியது, அதாவது உங்களோட வழக்கறிஞர் செய்ய வேண்டியது என்னென்னா, உங் நீங்கள் அந்த அவங்க போட்ட இடையீட்டு மனு, உங்களுடைய எதிர்த்தரப்பு போட்ட இடையீட்டு மனுவை நீங்கள் வாதிட வேண்டும். உங்களுடைய வழக்கறிஞர் வாதிட வேண்டும். அவ்வளோதான் விஷயம். அதுக்காக போடப்பட அது மா அதுக்காக தான் அந்த வார்த்தைகள் என்கொயரி, எவிடன்ஸ் அந்த மாதிரி போடுவாங்க. அதனால் உங்களோட வழக்கறிஞருக்கு நீங்கள் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணுமோ கொடுங்க. அவர் வாதிட்டு அந்த எதிர்த்தரப்பு மனுவை செயலிழக்க, அதாவது டிஸ்மிஸ் செய்ய வந்து கேட்க வேண்டும் கோர்ட்டில். இதுதான் நடக்க வேண்டிய நடைமுறை. நண்பர்களே, வேறு என்ன டவுட் இருந்தாலும் நிச்சயமாக டைம் இருக்கும்போது நான் பதிவிடுகிறேன். உங்களுக்கு என்ன டவுட் இருந்ததுன்னா நிச்சயமாக இந்த மாதிரி பதிவிட்டாலே நான் பதிலை கூறுகிறேன். நன்றி. வெள்ளதுரை தம்பி, இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்கள், பதிவிடுகிறேன். சட்டம் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நல்ல நோக்கத்துக்காகத்தான் இந்த பதிவுகள் இடப்படுகிறது. நிலமெங்கள் உரிமை கட்சியும் சட்டங்களை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டும், தெரிய வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதில் ஓரளவுக்கு வெற்றியும் பெற்று கொண்டிருக்கிறோம் என்று தான் நான் சொல்வேன். நன்றி. சட்டம் என்ன சொல்லுகிறது என்பதை மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.